அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நம்ம இஸ்லாத்தின் 5 கடமைகள் அல்லது தூண்கள் பற்றி பார்க்கலாம். முதலாவதாக கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று கூறுவது. இதன் பொருள், அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றும் சாட்சி கூறுவது. இரண்டாவதாக தொழுகை, ஒரு நாளில் 5 முறை அல்லாஹ்வை வணங்குவது. ஃபஜ்ர் அதிகாலை, லுஹர் மதியம், அசர் மாலை, மக்ரீப் சூரியன் மறைந்த பிறகு, இஷா இரவு ஆகிய நேரங்களில் தொழ வேண்டும். மூன்றாவதாக நோன்பு, ரமலான் மாதத்தில் சூரியன் உதிக்கும் முன் முதல் சூரியன் மறையும் வரை உணவு, தண்ணீர் மற்றும் தீய செயல்களில் இருந்து விலகி இருப்பது. நான்காவதாக ஜகாத், செல்வந்தர்கள் தங்கள் செல்வத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஏழைகளுக்கு வழங்குவது. இது பொருளாதார சமத்துவத்தை நிலைநாட்ட உதவுகிறது. ஐந்தாவதாக ஹஜ் புனித பயணம், வசதியுள்ள முஸ்லிம்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது மக்காவிற்கு புனித பயணம் மேற்கொள்வது. இது உலக முஸ்லிம்களின் ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறது. இந்த 5 கடமைகளும் இஸ்லாத்தின் அடிப்படை தூண்களாகும். இவை ஒவ்வொரு முஸ்லிமும் பின்பற்ற வேண்டிய கடமைகளாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இது போன்ற யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ்க்கு Peaceful Muslima Instagram page ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க.